அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக iraivendal 100 என்னும் விவிலிய தொடரில் iraivendal தொடர்பான பல்வேறு விவிலிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று பல விவிலிய கருத்துக்களை உங்கள் முன்பாக நான் வைத்திருக்கிறேன். இன்று முயற்சிகள் வெற்றியடைய மன்றாடுங்கள். தோபித்து நூல் 4:19, தோபித்து 4:19 நாம் வாசிக்கிறோம். எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று, உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடையவும் அவரிடம் மன்றாடு. தோபித்து தன் மகன் தோபியாவுக்கு கொடுத்த அறிவுரை. தோபித்து நூல் 4ஆம் அதிகாரம் முழுவதும் ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுக்கிற அறிவுரையாக அமைந்திருக்கிறது. அதில் ஒன்று, உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடைய கடவுளிடம் மன்றாடு. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடவுளுடைய அருள் தேவை. ரோமையர் 9:16 சொல்கிறது, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது. ஆகவே வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் இறைவனை சேரும். ஆகவே நம் வாழ்வின் வெற்றிகள் யாரிடமிருந்து வருகின்றன? கடவுளிடமிருந்து தான் வருகின்றன. ஆகவே நாம் என்னதான் விரும்பினாலும், என்னதான் திட்டமிட்டாலும், எப்படித்தான் உழைத்தாலும் கடவுளுடைய இரக்கமின்றி நாம் வெற்றி பெற முடியாது. எனவேதான் திருப்பாடல் 127:1 சொல்கிறது, ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பெல்லாம் வீணாகும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடவுளை சார்ந்து வாழ வேண்டும், கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். ஆகவே படிக்கிற பிள்ளைகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? தேர்வுக்காக படியுங்கள், உழையுங்கள், ஆண்டவரை நாடுங்கள். உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வணிகத்தில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய பணியில் வெற்றி பெற வேண்டுமா? கடவுளை நோக்கி மன்றாடுங்கள். கடவுளே நமக்கு வெற்றி அருள்பவர், அவரே நம் வெற்றி. ஆகவே இறைவனை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். நம்முடைய சொந்த முயற்சியினால் நம்முடைய முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றி பெற முடியாது. ஆகவே கடவுளிடம் நாம் மன்றாட வேண்டும் என்று தோபித்து தன்னுடைய மகன் தோபியாவுக்கு கொடுத்த அறிவுரை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நாம் எல்லோருமே வெற்றி வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் செய்கின்ற அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அப்படி என்றால் நாம் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய திருப்பெயரில் நான் இந்த பணியை தொடங்குகிறேன், நீரே இதை நிறைவேற்றி தருவீராக, நீரே எனக்கு வெற்றி வழங்குவீராக என்று சொல்லி நம்முடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்காக இறைவனை நோக்கி நாம் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.